அதிமுக இடஒதுக்கீடுக்காக போராடிய இளைஞர்களை இருபத்தி ஓரு பேரை துப்பாக்கி முனையிலே சுட்டு வீழ்த்தினார்கள். கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். ஐயா டாக்டரை கூப்பிட்டார். உங்களுடைய கோரிக்கை என்ன என்று கேட்டார். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இருபது சதவீதம் எம்பிசி என்கிற மிக மிக பிற்படுத்தப்பட்டவர் என்ற ஆணையை போட்டவர் அண்ணன் கலைஞர். அதோட அந்த இருபத்தி ஓரு குடும்பங்கள் எத்தனை தாய்மார்கள் தாலி இழந்திருந்தார். அந்த குடும்பம் உதவ வேண்டும் என்பதற்காக அண்ணன் கலைஞர் மாதா மாதம் அந்த குடும்பத்திற்கு உதவித்தொகையாக ஆயிரத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு மூவாயிரம் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் பென்ஷன். அதற்கு பின்னால் ஆட்சிக்கு வந்த இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் அவர் கொடுத்தார். ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருவருடைய சிலையும் யாரெல்லாம் துப்பாக்கி முனையில் இறந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் சிலை வெடித்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற வழுதாரெட்டியில ஒரு மணிமண்டபத்தையும் கட்டி அதுல இருபத்தி ஒரு சிலைகளையும் வைத்து அந்த ஒரு ஒரு குடும்பத்தில் வரவழைத்து அந்த குடும்பத்தை கௌரவித்தவர் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற அருமையன் தளபதி. எனக்கு என்ன பெருமை தெரியுமா? உங்களால் உங்கள் நீங்க போட்ட ஓட்டின் அடிப்படையில் இங்க இருக்கிற தம்பிமார்களாம் எனக்காக உழைத்த காரணத்தினால், நான் சட்டமன்ற உறுப்பினரான காரணத்தினால் அமைச்சர் பதவி எனக்கு கிடைத்தது. அந்த அமைச்சர் பதவியிலே பொதுப்பணித்துறை என்கிற ஒரு துறை, அந்த துறை தான் அரசாங்கத்துடைய கட்டடத்தை கட்டுகிற துறை. அந்த துறை தான். அந்த துறையை வைத்து எனக்கு அனுப்பிய காரணத்தினால் அந்த மணிமண்டபத்தையும் கட்டி அந்த சிலையும் வைத்த பெருமை என்னையும் சாரும், அதனால் உங்களையும் சாரும்.